ஃபோன் வருது விஜய்க்கு. விஜய் இதை கேட்டு ரொம்ப அவசரமா ஆசிரமத்துக்கு போகவும் செய்றாங்க. அங்க போன பிறகு இங்க வெண்ணிலா பத்தின எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்லேருந்து எல்லாத்தையும் கொடுக்கவும் செய் அதை வாங்கிக்கிட்டு எங்க வீட்டுக்கும் வராங்க விஜய். வீட்டுக்கு வர விஜய் எங்க தாத்தாட்ட சொல்றாங்க, நான் ஆல்ரெடி ஒரு கேர்டேக்கர் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்ல தாத்தா, இனிமேல் வீட்டிலேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மட்டும் இல்லாம அவளை கூடவே இருந்து பாத்துக்கிறதுக்கு ஒரு கேர்டேக்கரை அப்பாயிண்ட் பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா விஜய், இப்பவாது நீ இது கொத்து வந்து அது வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்கவும் செய்றாங்க. அந்த நேரத்துல தான் எங்க காவேரியும் வந்துட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து எங்க விஜய்க்கும் தாத்தாவுக்கும் கொடுக்க, காவேரி எதுவுமே பேசாம அமைதியா நிக்க, காவேரி ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லும்போது என்ன விஜய் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு விஜயும், இனிமே நான் வெண்ணிலா கூட தான் இருப்பேன், வெண்ணிலாவை பார்த்துப்பேன், வெண்ணிலா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன் நினைச்சு நீ என்னை நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேணாம். உன்னோட கவலைகள் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதை கூட என்னால புரிஞ்சுக்க முடியாதா காவேரி? அதனால தான் நான் இங்க வெண்ணிலாக்காக ஒரு கேர்டேக்கரை அப்பாயின்மெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்றேன்னு சொல்லி கேட்கிற போது எங்க தாத்தாவை பாக்குறாங்க. என்னம்மா காவேரி, இதுல ஏன் என்னைய பாக்குற? எங்க விஜய் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறான். நான் தான் சொன்னல விஜய்க்கு உன்னை விட்டு எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க காவேரி கொஞ்சம் சிரிச்சுட்டு அவங்க உள்ள போயிடுறாங்க. என்ன தாத்தா எதுவுமே பேச மாட்டான்னு சொல்லும்போது, இல்லப்பா அவ சில அப்செட்ல இருக்கா, கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு உன்கிட்ட வந்து பேசுவா அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்க தாத்தாவும். சரி தாத்தா, காவேரி சரியாக மாட்றான், நான் கிட்ட பேசி பார்த்துட்டேன், அவ கொஞ்சம் கூட என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்றான். ஆனா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் தாத்தான்னு சொல்லிட்டு இங்கேருந்து விஜய் கிளம்பி போறாங்க. அப்பதான் காவேரிக்கு எங்க ஆசிரமத்திலேருந்து வெண்ணிலாவோட எல்லா திங்ஸையும் கொண்டு வந்து இறக்கி வைக்கிறாங்க. இங்கே அதுக்கு இடையில ராகினி தன்னோட அப்பாவை பாக்குறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போனதுக்கு பிறகு இந்த திங்ஸ் எல்லாம் வர இதெல்லாம் இறக்கி வச்சிட்டு இருக்காங்க. என்னடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அங்கேருந்து ஓடி வந்து கங்கா கேட்க, இதெல்லாம் வெண்ணிலாவுடைய திங்ஸ்க்கா, அதான்க்கா நான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லையா? இதெல்லாம் நீ தான் பார்க்கணுமா? வீட்டுல வேற யாரும் இல்லையா? ஆமா எங்க அவர் அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சரி வா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி கங்காவும் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. எடுத்துட்டு வரும்போது அங்க இருக்க ஒரு பை அப்படியே கொட்டி போயிடுது. இதனால எங்க காவேரியும் கூடவே சேர்ந்து கங்காவும் எடுத்து வச்சுட்டு இருக்க, என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தாத்தா வந்து கேட்குறாங்க. எங்க தாத்தா கிட்ட விஷயத்த சொல்றாங்க காவேரியும். அப்படியா, என்னம்மா கொட்டி போயிடுச்சா? சரி சரி இருங்க நானும் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி அதுல இருக்க ட்ரெஸ் எல்லாம் எங்க தாத்தா எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு ட்ரெஸ்க்குள்ளேருந்து அங்க ஒரு போட்டோவும் கீழே விழ செய்யுது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க கங்கா தான் எடுக்கிறாங்க. காவேரி இதை பாரு அப்படின்னு சொல்லி இதை வந்து காவேரி கிட்ட காட்டவும் செய்றாங்க கங்கா. கங்கா இதை பார்த்து அதிர்ச்சியாக உடனே பக்கத்துல நிக்கிற தாத்தாவும் என்னம்மா என்னன்னு சொல்லி இங்க கேட்க, பார்த்தா தாத்தா நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் செய்ய, அப்பதான் அந்த போட்டோவுல இங்க வெண்ணிலா ஒரு குழந்தையோட இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ இருக்கு. இதை பார்த்ததும் என்னம்மா இது, வெண்ணிலா ஏதோ ஒரு குழந்தைய தூக்கி வச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இங்க பார்க்கவும் செய்றாங்க. ஆமா இந்த போட்டோ எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் செய்றாங்க. உடனே ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்றாங்க தாத்தா. ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்ணி எங்க தாத்தா வந்து விஷயத்தையும் கேக்குறாங்க. என்னாச்சு, நீங்க அனுப்பிவிட்ட திங்ஸ் எல்லாத்தையும் நாங்க பார்த்தோம், வெண்ணிலா பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னன்னு தெரியல சார், ஆனா அவங்கள கவனிச்சிட்டு இருந்த அம்மாவுக்கு வேணா அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இருங்க ஒரு நிமிஷம் நான் அவங்க கிட்ட போனை கொடுக்குறேன்னு சொல்லி எங்க அந்த லேடியும் வந்து அங்க அவங்கள கவனிச்சுக்கிட்டு அந்த அம்மா கிட்ட போனை கொடுக்க எங்க தாத்தா தான் பேசவும் செய்யறாங்க. அப்போ தாத்தா கேக்குறாங்க, அம்மா வெண்ணிலா பத்தி உங்களுக்கு வேற என்னென்ன விஷயம் தெரியும்? வெண்ணிலா ஒரு குழந்தையோட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை நான் இப்பதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அங்க அவங்க சொல்றதுக்கு சில விஷயங்களை வந்துட்டு தயக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. சொல்லுங்கம்மா, வெண்ணிலா எப்படி? வெண்ணிலா ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து இங்க ஞாபக மறதி பிரச்சனையில இருக்கான்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கிடையில இந்த குழந்தை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யறாங்க. அதுக்கு அவங்களும் அது வேற யார் குழந்தையும் இல்ல, அது வெண்ணிலாவோட குழந்தை தான் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டு எங்க தாத்தா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்றீங்க சொல்லிட்டு சரி நான் நேரில் வந்து பேசுறேன்னு சொல்லி கால் கட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு தாத்தான்னு எங்க கங்கா காவேரி கேட்க காவேரி கிட்ட சொல்றாங்க, அது வெண்ணிலாவோட குழந்தைன்னு சொல்றாங்கம்மா. வெண்ணிலாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இங்கேருந்து போய் இப்படி ஒரு 3 வருஷம் இருக்கும். அந்த 3 வருஷத்துல எப்படி எங்க வெண்ணிலாவுக்கு குழந்தை பிறந்திருக்கும்? அம்மா அதுக்கு யார் காரணமா இருந்திருப்பா? சரி அந்த அம்மாவை நேர்ல போய் பார்த்து பேசிட்டு வருவோம்னு சொல்லி கிளம்பவும் செய்றாங்க. தாத்தா ஒரு நிமிஷம் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமேன்னு சொல்லும்போது, இல்லம்மா நம்ம முதல்ல போய் பார்த்து பேசுவோம், இந்த குழந்தை எங்க இருக்கு என்னன்ற விவரத்தை தேடுவோம், அப்புறமா அவன்கிட்ட விஷயத்த சொல்லுவோம், அப்போ ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா நானும் வேணா கூட வரேன்னு சொல்லி கங்காவும் கிளம்புறாங்க. கங்கா, காவேரி, பிறகு தாத்தான்னு 3 பேரும் ஆசிரமத்துக்கு போக அங்க அந்த அம்மா எங்க தாத்தாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில நின்றுட்டு இருக்கவங்க எங்க தாத்தா வந்த கையோட பக்கத்துல போய் நின்று பேசவும் செய்றாங்க. மன்னிச்சிருங்க ஐயா, நீங்க இங்கேருந்து கூட்டிட்டு போனதுமே இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ஆனா வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வரணுமே, அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்லல. அவளுக்கு குழந்தை இருக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா ஏத்துப்பீங்களோ இல்ல மாட்டீங்களோன்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட நாங்க சொல்லாம விட்டுட்டோம்னு சொல்றாங்க. என்னம்மா நீங்க எதை சொல்லணுமோ அந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டீங்களே, வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு தெரியுமா? எங்க காவேரிக்கும் விஜய்க்கும் மன வருத்தம் எவ்வளவு அதிகமாயிட்டே இருக்கு தெரியுமா? அதை எப்படியாவது சரி பண்ணணுன்ற எண்ணத்துலதான் நானும் இருந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த போட்டோ எங்க கைக்கு கிடைச்சது நல்ல ஒரு சம்பவமா போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா வெண்ணிலாவுக்கு எப்படி கல்யாணம் ஆனது, இந்த குழந்தை எப்படி பிறந்ததுன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, வெண்ணிலாவை நாங்க ஒரு ஆசிரமத்துல நாங்க சேர்த்திருந்தோம். அப்பதான் வெண்ணிலாவையும் எனக்கு தெரியும். வெண்ணிலாவை நான் தான் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டேன். அப்போ அதே ஆசிரமத்துல டொனேஷன் கொடுக்கறதுக்காக வரவர் எங்க வெண்ணிலாவை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டாரு. வெண்ணிலாவை அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாரு. ரொம்ப நல்ல பையன். வெண்ணிலா எந்த நிலைமையில இருந்தாலும் வெண்ணிலா கூட வாழணும்னு ஆசைப்பட்டு அங்க வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வெண்ணிலா கூட சந்தோஷமா தான் இருந்தாரு. ஆனா வெண்ணிலாவுக்கு தான் அப்பப்போ பழைய நினைவுகள் வரும் பொழுது அவர் ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துப்பா. சில நேரங்கள்ல ரொம்ப கோவப்படுவான். அப்படி அந்த மாதிரி சமயங்கள்ல அவரால் அதை சமாளிக்கவே முடியாது. அதுக்காக தான் அவர் எதுவா இருந்தாலும் கவலை இல்லை, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி எப்படியாவது வெண்ணிலாவை சரி பண்ணி ஆகணும், அவ எங்கேருந்து வந்தாலும் அந்த இடத்துக்கு திரும்ப கூட்டிட்டு போகணும்னு முடிவு பண்ணாரு. ஆனா அவங்க வீட்டுல இருக்கவங்க குழந்தையும் கூட்டிக்கிட்டு இங்க நீ எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணதுனால அவரால் குழந்தைய கூட்டிகிட்டு வர முடியல. கை குழந்தையும் வச்சுக்கிட்டு எப்படி இங்க வெண்ணிலாவை பாத்துக்க முடியும்? வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஆன விஷயம், தனக்கு ஒரு குழந்தை இருக்கிற விஷயம்னு இப்படி எதுவுமே ஞாபகம் இல்லை. எந்த நினைவுகளும் இல்லாம இப்போ அந்த பழைய நினைவுகளுடைய ஊறிக்கிட்டு இருக்கா. அவளை சரி பண்றதுக்கு ஒரே வழி அதுல இருந்து வெளியில கொண்டு வந்தாகணும். அதுக்காக தான் என்னையும் கூட அனுப்பி விட்டாரு. அப்பப்போ வந்து பாப்பாரு. இப்ப கொஞ்ச நாளா வரதும் இல்லை.
என்னாச்சுன்னு எனக்கு தெரியவும் இல்லைன்னு அங்க அவங்க சொல்றதை கேட்டு எங்க தாத்தாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. உடனே கொஞ்ச நேரத்துல எங்க ஆஃபீஸ் முடிஞ்ச கையோட விஜய் வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. ராகினி மட்டும் தான் இருக்காங்க. ராகினிட்ட கேட்டா எங்கன்னு தெரியல, வெண்ணிலாவை விட்டுட்டு எல்லாரும் எங்கே கிளம்பி போயிட்டாங்கன்னு ராகினி சத்தம் போட, சரி எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, வெண்ணிலாவை பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரிக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் போக மாட்டுது. தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை கேட்டா தாத்தா ஆசிரமத்துல இருக்கும், நீ உடனே வான்னு சொல்றாங்க. இதனால விஜய் ரொம்ப அவசரமா ஆசிரமத்துக்கு கிளம்பி போகவும் செய்றாங்க. அங்க போனதுக்கு பிறகு வெண்ணிலா பத்தி எல்லா விஷயத்தையும் கேட்டு எங்க விஜய் அதிர்ச்சி ஆகுறாங்க. இது எப்படி நடக்கும், வெண்ணிலா ஞாபகமே இல்லாதப்போ எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லி கேட்க, இல்ல சார், அவங்களுக்கு மெமரி லாஸ் ஆனதுக்கு பிறகு தன் வாழ்க்கையில பின்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. ஆனா அப்பப்போ நடக்கிற விஷயங்கள் மட்டும் அவங்களுக்கு ஞாபகம் இருந்துட்டே இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் குணமாயி வந்த நேரத்துலதான் இங்க வெண்ணிலாவும் அவங்களும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வருஷம் சந்தோஷமா வாழவும் செஞ்சாங்க. அதுக்கு கிடைச்ச பரிசுதான் சார் இந்த குழந்தை. இந்த குழந்தையோட அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் வெண்ணிலாவுக்கு திடீர்னு தலையில வலி ஏற்பட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பதான் அவங்களுக்கு இப்ப இருக்க விஷயங்களும் முன்னாடி இருக்க விஷயங்களும் எல்லாமே மறந்து பேசக்கூடாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக தான் இவங்களை இங்க அனுப்பி வச்சாங்க அப்படின்ற விஷயத்த எங்க விஜய்கிட்ட சொல்லவும் செய்யறாங்க அந்த அம்மா. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சியாக, இப்ப அவரை நாங்க பார்க்கலாமா, அவர் எங்க கூட வந்து இருந்தாருன்னா, அந்த குழந்தை கூட இருந்துச்சுன்னா கண்டிப்பா வெண்ணிலா குணமாயிடுவான்ற நம்பிக்கை எங்களுக்கு நிறைய இருக்குன்னு எங்க விஜய் சொல்லவும் செய்ய, சரிங்க சார் நான் அட்ரஸ் தரேன்னு சொல்லி ஒரு ஊர் அட்ரஸ் கொடுக்குறாங்க. இங்கேருந்து அன்னைக்கு நைட் டிராவல் பண்ணி விஜய் காவேரி ரெண்டு பேரும் கிளம்பி போகவும் செய்றாங்க. அன்னைக்கு நைட் விஜய் கூட நிறைய மனசு விட்டு பேசிட்டு போறாங்க காவேரி. அதே போல எங்க விஜயும், நான் உன்னை விட்டு போயிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா, நீ என் மேல ஏன் இவ்வளவு கோவமா இருக்க, என்னுடைய நம்பர் எதுக்கு லாக் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, இதை கேட்ட எங்க காவேரி, நானா, நான் எதுக்கு உங்க நம்பரை லாக் பண்ண போறேன்னு சொல்லி எங்க விஜயும் கேட்கறாங்க. ஆமா, நீ என்கிட்ட சரியா பேசுறதில்ல, எல்லாம் வெண்ணிலா வந்ததுக்கு பிறகுதான். நீ தான் வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்த, கடைசியில நீயே என்கிட்ட கோவப்படலாமா காவேரி? உனக்காக எழுதி வச்ச லெட்டரையும் நீ எடுத்து படிச்சேன்னு தெரில, நான் உனக்காக ஃபோன் பண்ணா அந்த ஃபோன் அன்லாக்ல இருக்கு, ஏன் காவேரி இப்படி செஞ்ச, என்ன உனக்கு பிடிக்காம போயிடுச்சான்னு சொல்லி கேட்க, என்ன விஜய் சொல்றீங்க, நீங்க எனக்கு லெட்டர் எழுதி வச்சீங்களா, நான் இப்போ உங்க நம்பரை லாக் பண்ணேன்னு சொல்லி எங்க காவேரி அதிர்ச்சியாக, நீ பொய் சொல்ல மாட்டேன்னு தெரியும், ஆனா உண்மையிலே நீ உனக்கு நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாதான்னு சொல்லி கேட்க, நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே புரியலைன்னு அன்னைக்கு நைட்டு தான் அங்க கார்ல போகும்போது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தான் மனசுல இருக்க விஷயங்களை வெளிப்படையா பேசிக்கவும் செய்ய, இதுக்கு பின்னாடி ராகினி இருக்கான்ற விஷயத்தையும் இங்க விஜயும் உணர்ந்துக்கிறாங்க, காவேரியும் உணர்ந்துக்கிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு அந்த ராகினியை முதல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதான் என்னுடைய முதல் வேலையை. உனக்கே தெரியாம போனை எடுத்து அன்லாக் பண்ணி வச்சிருக்க என் நம்பரை, நமக்கே தெரியாம நம்ம ரூமுக்கு வந்து நம்ம லெட்டரை எடுத்து கிழிச்சு போட்டிருக்கான் அவ, அவளெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாங்க இங்க விஜயும். விஜய் நியாயமா தான் இருந்திருக்காரு, நான் தான் அவரை தவறா நினைச்சிட்டேன்னு நினைச்சு இங்க காவேரி மன்னிப்பும் கேட்க செய்யறாங்க. சரி விடு காவேரி, எல்லாம் அந்த ராகினியால தானே, ராகினி நம்ம ரெண்டு பேருக்கு இடையில பெரிய விரிசல் ஏற்படுத்தும் நினைச்சால, நாளைக்கு கொண்டு போய் அவள் கண்ணு முன்னாடி நிறுத்த போறேன், அதை நினைச்சு அவ எவ்வளவு ஷாக் ஆகுறான்றதை பார்க்கணும், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும்னு எங்க விஜய் பேசிட்டு போறாங்க. அங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க வீட்டுல இருக்கா அங்க வெண்ணிலாவோட ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் அந்த குழந்தை ரெண்டு பேரையும் பார்த்து விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
வெண்ணிலோட வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு நினைச்சு நான் கவலைப்பட்டேன். ஆனா அவ சந்தோஷமா இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு இதை விட வேற சந்தோஷம் எனக்கு என்ன வேணும்னு எங்க விஜய் சொல்லவும் செய்றாங்க. சரி நீங்க எங்க கூட வாங்கன்னு சொல்லி கையோட அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு நேரா தன்னுடைய ஊருக்கு அடுத்த நாள் காலையிலேயும் வரவும் செஞ்சிடறாங்க. வந்த பிறகு இங்க வெண்ணிலா ஹாலில் உட்காந்துருக்க அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து விஜய் பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. வெண்ணிலா, இது யாருன்னு உனக்கு தெரியுதான்னு எங்க விஜய் கேட்கவும் செய்ய வெண்ணிலா அப்படியே அமைதியா உட்கார்ந்திருக்கவே செய்யறாங்க. அந்த குழந்தைய பார்த்ததுக்கு பிறகு இன்னும் அவருக்கு தலை அதிகமா வடிக்க ஆரம்பிச்சிருது. இங்க ராகினி எதுவுமே புரியாதபடி நிக்க, அம்மா இந்த குழந்தை யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த குழந்தை யாருன்னு ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கியா ராகினி, ரொம்ப ஆவலா இருக்கியா ராகினின்னு விஜய் கேட்க, ஆமா பின்ன தெரியக்கூடாதா அப்படின்னு ராகினி கேக்குறாங்க. இந்த குழந்தை வேற யாரோடதும் இல்ல, எங்க வெண்ணிலாவுக்கும் இவருக்கும் பிறந்த குழந்தை தான். வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டு ராகினி ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. ராகினி, நீ வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகத்தை கொண்டு வந்து என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சு, ஆனா வெண்ணிலாவுக்கு இந்த குழந்தையை கொண்டு வந்து இப்ப இருக்க ஞாபகங்களை கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் இங்க தடங்களா நீ இருக்கக்கூடாது. அதனால நீ வீட்டை விட்டு வெளியில போனா நல்லா இருக்கும்னு நாங்க எல்லாருமே நினைக்கிறோம்னு எங்க விஜய் சொல்லவும் செய்யறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டை விட்டு நீ வெளியில போய் தான் ஆகணும்னு எங்க கண்டிஷனை பேசிட்டு, நீங்க வாங்க சார் வந்து உட்காருங்க, நீங்களும் வெண்ணிலா உங்க குழந்தை 3 பேரும் இதே வீட்டுல இங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்படவும் செய்யறாரு. வெண்ணிலாவை பக்கத்துல இருந்து பாத்துக்கவும் செய்யறாரு. வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வரணும், அவளுக்கு எல்லா ஞாபகம் வரணும் தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவளை நான் அனுப்பி விட்டிருந்தேன். குழந்தைய பாத்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. ஆனா இப்போ நீங்க கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அவர் சொல்லவும் செய்ய, இந்த குழந்தையோட நீங்களும் வெண்ணிலாவும் சந்தோஷமா வாழ்றதை நான் பார்க்கணும்னு எங்க விஜய் சொல்லவும் செய்ய, அதே போல காவேரி என் லைஃப்ல வந்ததுக்கு பிறகு நான் சந்தோஷமா இருக்கிறேன்றதை எங்க வெண்ணிலாவும் பார்க்கணும் அப்படின்றத எங்க விஜய் சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்டு காவேரி, கங்கா, தாத்தான்னு எல்லாரும் சந்தோஷப்பட இந்த குழந்தைய தூக்கி காவேரி கொஞ்சிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கிறத பார்த்து இங்க தங்களுக்கும் ஒரு குழந்தை இது மாதிரி வந்தா காவேரி இன்னும் சந்தோஷப்படுவாள்ல அப்படின்னு நினைச்சு விஜய் ஒரு பக்கம் யோசிக்கவும் செய்யறாங்க. ஆனா எங்க ராகினி ரொம்ப வயித்தெரிச்சல்ல நிக்கவும் செய்யறாங்க.